அனைவருக்கும் தமிழ் வணக்கம். நான் உங்கள் வனசெல்வி அரவிந்தன். சிந்தனைக்காக. ஆன்மீகம் என்பது அறிவுதான், அறிவுதான் ஆன்மீகம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நான் யார்? இந்த ஒரு கேள்விதான் பல மனிதர்களை, சாதாரணமாக சாமானியமாக பிறந்த பல மனிதர்களை மகான்களாக மாற்றிய ஒரு கேள்வி. இந்த கேள்வி முதல் படி. இந்த படிதான் ஞானம் என்ற பாதைக்கு அழைத்து செல்கிறது. இப்போ சாதாரணமாக உங்ககிட்ட உங்கள் வயசு என்ன அப்படின்னு கேட்டால் உங்களுடைய வயசை நீங்கள் சொல்லலாம். இப்போ என்னோட வயசு என்ன அப்படின்னு கேட்டால், சாதாரணமாக என்னுடைய வயசு என்னவோ, நான் பிறந்ததுலேருந்து இப்போ எத்தனை ஆண்டுகள் ஆனதோ, இப்போ இருபத்தி அஞ்சு அப்படின்னு நான் சொல்லலாம். இந்த வயது இந்த உடலுக்கான வயது மட்டும்தான், இந்த உயிருக்கான வயதா? ஆமாம், அதுவும் சரிதானே, இந்த உயிர் அப்போ தானே வந்தது, ரெண்டும் ஒன்று தானே அப்படின்னு தோணலாம். இல்லை, இந்த உயிர் அப்பா அம்மா கிட்ட இருந்து எனக்கு வந்தது, அவங்க எனக்கு போட்ட பிச்சை இந்த உயிர். அவர்களுக்கு அவங்களுடைய அப்பா அம்மா கொடுத்தது, அவர்களுக்கு அவர்களுடைய அப்பா அம்மா கொடுத்தது, இப்படி வழி வழியா வந்துக்கிட்டே இருக்கு. இந்த உயிருக்கான வயசை ஒரு கணிப்புல சொல்ல முடியுமா அப்படின்னா முடியும். பிரபஞ்சத்தின் வயது என்னவோ அந்த வயது தான் இந்த உயிருக்கான வயது. இந்த உயிர் உடலை மாற்றிக்கொண்டே இருக்கிறது. இந்த உடலுக்கான வயசை மட்டும்தான் நாம சொல்றோம். நான் நான் நானு நாம சொல்ற நான் இந்த உடலை தானே சொல்றோம். ரமண மகரிஷி நான் யார் அப்படிங்கிற கேள்விக்கு பதில் சொல்லுகிற போது மகான் உணர்ந்ததை தான் சொல்லுகிறவா சொல்லுவார்கள், சொல்லியிருக்கிறார்கள். ரமணருடைய அப்பா இறந்து போயிட்டார். அந்த உடல் அங்க இருக்கு, எல்லாரும் அழறாங்க, எல்லா உறவுகளும் கண்ணீர் விட்டு கதறுது, அவரு அப்படியே இருக்கிறார். அப்போதான் இவருக்கு அந்த சிந்தனையே வருது. இவர் உண்மையாவே அப்பாவா இருந்தா இத்தனை பேர் அழும்போது, அதுவும் நான் அழும்போது எந்திரிச்சு வந்திருப்பார். அவர் எந்திரிச்சு வரல. அப்போ அது அப்பா இல்லை. இதுக்கு முன்னாடி அங்க ஏதோ ஒண்ணு இருந்தது, அதுதான் என்னோட அப்பாவா இருந்தது. இப்போ அங்க அது இல்லை. அப்போ இந்த உடல் அவரு கிடையாது. இதுதான் அவருடைய ஆரம்ப புள்ளியா இருந்தது. அப்போ நான் யார் அப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்சார். அதுதான் ஞானமாக மாறியது. இந்த உடல் நானா? இல்லை. இந்த உறுப்புகள் நானா? ரமண மகரிஷி அவருடைய அந்த நூல்ல சொல்லியிருப்பார், ஞானேந்திரியங்கள் நான் இல்லை, கர்மேந்திரியங்கள் நான் இல்லை, இந்த மனம் நான் இல்லை. அது என்ன ஞானேந்திரியம் கர்மேந்திரியம்? இந்த உறுப்புகள் இருக்கு இல்லையா, உடல் உறுப்புகள், அது ஞான இந்திரியமா? அது என்ன ஞான இந்திரியம்? இந்த கண்ணு பாக்குதா, காது கேக்குதா? இதெல்லாம் ஒரு அறிவு தானே. அதனால அவர் ஞான இந்திரியம் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இந்த உடல் உறுப்புகள் எல்லாம் நான் இல்லை. இது கண்ணு பார்க்குது சரி, ஆனா தனியா எடுத்து வச்சுட்டா இதால பார்க்க முடியுமா? இந்த கை ஏதோ ஒரு வேலை செய்து, கால் நடக்குது, எல்லாத்தையும் தனித்தனியா வெட்டி வச்சுட்டா அதெல்லாம் வேலை செய்யுமானா செய்யாது. அப்ப இதெல்லாம் ஏதோ ஒரு இணைப்புல இருந்துகிட்டு இருக்கு. அந்த இணைப்புனாலதான் இதெல்லாம் வேலை செய்யுது. அப்போ இதெல்லாம் நான் கிடையாது, அது செய்யக்கூடிய வேலையும் நான் கிடையாது. அப்போ நான் யார், நான் எங்கேருந்து வந்தேன் அப்படின்ற சிந்தனை தான் ஆன்மீகத்துக்கு கொண்டு போச்சு. நாம எங்கேருந்து வந்தோம்?
அங்க ஒரு இறைநிலை இருந்தது, அது ஏதோ ஒரு மாற்றத்தால பிரபஞ்சம் வந்தது. அந்த பிரபஞ்சம் வந்து அணுக்களாக, மூலக்கூறுகளாக, பஞ்சபூதங்களாக மாறியது. அப்புறம் உயிரினங்களாக வந்தது. பரிணாம வளர்ச்சி அப்படியே படிப்படியா படிப்படியா வந்து மனிதர் வரைக்கும் வந்து நிற்குது. இந்த மனிதனால மட்டும்தான் அந்த இறையை உணர முடியும். இறைக்கு தன்னை தானே உணர்வதற்கு ஒரு மனிதன் தேவை. இதுதான் ஒரு சுருக்கமான தெளிவான விளக்கமாக எடுத்துக்கொள்ளலாம். அப்போ நான் யார் அப்படின்னா, அந்த இறையின் பெரும் கருணையான பேராற்றல் மிக்க பேரறிவான வற்றாத இருப்பாக இருக்கக்கூடிய அந்த இறையின் அணுவிலும் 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 அணுவான ஒரு சின்ன புள்ளி. நம்மளாம் எங்கேயுமே அடங்க முடியாது. ஆனா நாம எவ்வளோ ஆணவம், எவ்வளோ அகங்காரம், என்னாலதான் எல்லாமே முடியுங்கிற ஒரு எண்ணம் இருக்கிற போது இந்த ஒரு சிந்தனையில் ஒரு மகான் இருக்கிறார். ஒரு சாதாரண மனிதன் தான் இந்த ஒரு சிந்தனைக்கு மேல வரும் பொழுது மகானா மாறிடுறார். அவருக்கு ஏன் கோபமே வர்றதில்லை? நான் சில நேரங்கள்ல யோசிச்சது உண்டு. உணர்வு பூர்வமான வாழ்க்கை தானே வாழ்க்கையா இருக்க முடியும். ஒருத்தருக்கு கோபம் வரணும் இல்லையா, ஒருத்தருக்கு உணர்வு இருக்கணும் இல்லையா, ஏன் இவங்களுக்கு கோபம் வர மாட்டேங்குது அப்படின்னு நாம யோசிப்போம். அது சாமானிய மனிதர்களுடைய சிந்தனை. ஆனா அவர்களுடைய பார்வையிலிருந்து பார்க்கிற போது அவங்கெல்லாம் நம்மளை எப்படி பார்ப்பாங்க, எவ்வளோ பரிதாபமா பார்ப்பாங்க. ஒண்ணுமே தெரியாம முட்டாள் மாதிரி ஒய் ஒய் ஒயின்னு காரில் போறியே, எவ்வளோ சேர்த்து வச்சிருக்கிறியே, நாம அவங்கள பைத்தியக்காரங்க அப்படின்னு நினைச்சு பார்த்தா அவங்களுடைய பார்வையிலிருந்து நம்ம நாமளே பார்க்கும்போது இவ்வளோ பரிதாபமாவா அவங்க நம்மளை பார்க்குறாங்க அப்படின்னு தோணும். ஏன்னா அவர்கள் உண்மையை உணர்ந்தவர்கள், எல்லாம் தெரிஞ்சவர்கள். அவர்களுடைய பார்வை நம்ம மேல படும்போது நம்ம எவ்வளோ கீழா இருக்கோம் அப்படின்ற சிந்தனை நமக்கு வரும். ஆனா நாம நம்முடைய கண்ணோட்டத்துல மட்டும்தான் இந்த உலகத்தை பார்க்கிறோம். இந்த உலகத்தை பார்ப்பதை விட்டு சற்று நம்மை நாமே சிந்திக்க ஆரம்பித்தோமானால், நமக்குள்ள கொஞ்சம் திசை திரும்பினோமானால் இறையை உணர முடியும். இறைக்கு அந்நியமாக இந்த உலகத்தில் எதுவுமே இல்லை. நமக்கு ஒரு நல்லது ஒருத்தர் செய்யறாருன்னா இறை தான் செய்யறது. நமக்கு ஒரு கெடுதல் நடக்குதுன்னா இறை தான் கொடுக்கிறது. நம்மளுடைய வினைக்கான விளைவை இறை கொடுத்துக்கிட்டே இருக்கு. இந்த சிந்தனை வந்துட்டா நமக்கு எதிரின்னு யாரும் இருக்க மாட்டாங்க, துரோகின்னு யாரும் இருக்க மாட்டாங்க, நாம யாரையும் வெறுக்க முடியாது. எல்லாமே இறையா தெரியும். அதனால் தானே வள்ளலார் வாடிய பயிரை பார்த்து வாடினார். அவருக்கு எல்லாமே சிவமயம்தான், எல்லாமே இறைதான். சிவம்னா சிவம், இயேசுனா இயேசு. நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் இல்லையா, சிவம்ங்கிறது ஒரு நிலை. அந்த நிலையை அறிந்தவர்கள் உணர்ந்தவர்கள் தான் இயேசுபிரான், புத்தபிரான், இன்னும் எத்தனை மகான்கள் எத்தனை தெய்வங்கள் பேர் சொல்றீங்களோ அவங்க எல்லாமே அந்த நிலையை உணர்ந்தவர்கள் தான். அந்த நிலையை உணர்ந்து நமக்கும் உணர வேண்டும் என்பதற்காக பல நூல்களை கொடுத்தார்கள். வேடிக்கையான மனம், மனித மனம் அதை இன்னும் வேடிக்கையாக மாற்றிவிட்டது. அருணகிரிநாதர் கந்தர் அனுபூதியில சொல்லுவார், யானாகிய என்னை விழுங்கி வெறும் தானாய் நிலை நின்ற தற்பரமே. நான் அப்படின்ற ஒரு அந்த அகம்பாவம், இன்னும் எளிமையாக சொன்னால் புரியும்னா, தமிழை விட ஆங்கிலம் அனைவருக்கும் புரிகிறது. ஈகோ, அந்த அகம்பாவம் இல்லாமல் நான் என்னை விழுங்கினா, நான் என்னை அழிச்சா தான் இயல்பாக இருக்கக்கூடிய அந்த பராபரம், அந்த பரம்பொருள், அந்த இறைநிலை என்னங்கிறது நமக்கு தெரியும். நான் என்னை அழிக்கணும், நான் என்ன அழிக்கணும் அப்படின்னு சொன்னது உடனே அதை மேலோட்டமாக புரிஞ்சுக்கிட்டு ஆன்மீகம்னாலே சந்நியாசம், ஆசைப்படக்கூடாது, பற்று வைக்கக்கூடாது அப்படின்னு நாம ஒதுங்கிட்டோம். அது கிடையாது. எந்த செயல் செய்தாலும் சரி இறை எண்ணத்தோடு, எந்த சொல் சொன்னாலும் சரி இறை எண்ணத்தோடு, இறை மீது ஒரு பயபக்தியோடு, நன்றி உணர்வோடு நாம் செய்தோமே ஆனால் அதுதான் ஆன்மீகம், அதுதான் அறம். இந்த உலகத்துக்கு நாம் கொடுக்க மட்டும்தான் கடமைப்பட்டிருக்கோம். இந்த உலகம் நமக்கு ஏற்கனவே நிறைய கொடுத்துருச்சுங்கிற எண்ணம் வந்துடுச்சுன்னா நாம் ஒரு நல்ல வழியில பயணிக்க ஆரம்பிப்போம். நன்றி, வணக்கம். மீண்டும் நான் யார் தொடரலாம்.